காட்டிற்கு புறப்படும் பொழுது அவருடைய வளர்ப்பு தந்தை மன்னர் ராஜசேகர் சிவபெருமான் தன் மகனுக்கு துணையாக உடன் இருக்கும் விதமாக அவரிடம் முக்கன் தேங்காயையும் கூடவே சில உணவுப் பொருட்களையும் தந்து அனுப்பினார் அதை ஐயப்பன் இருமுடிகளாக கட்டி எடுத்துச் சென்றார் அந்த தாற்பயம் தான் நாம் சுமந்து செல்லும் இருமுடி இருமுடி என்பது பருத்தி துணியால் தைக்கப்பட்ட இருபகுதிகள் கொண்ட பையாகும் பக்தன் பக்தியுடன் சுமந்து செல்லும் இருமுடியின் முன்புற பையில் மஞ்சள் குங்குமம் நெற்பொறி அவல் மாளிகை புறத்து அம்மனுக்கு தீபமிட திரிநூல் எண்ணெய் அடுத்தது முக்கியமான காணிக்கையான நெய் தேங்காய் அதாவது ஐயப்பனுக்கு மிகவும் விருப்பமான நெய்வேதிய பொருளான முக்கன் தேங்காயில் ஒரு கண்ணில் துளையிட்டு அதனுள் இருக்கும் நீரை அகற்றி பின் சுத்தமான நெய்யை நெருப்பி அடைத்து எடுத்துச் செல்வதுதான் நெய் தேங்காய் சிவவிஷ்ணு ஐக்கியத்தில் பிறந்தவர் இந்த தத்துவத்தை தான் தேங்காய் உணர்த்துகிறது தேங்காய் முக்கண் உடையது ஆகவே தேங்காய் சிவம்சமாக விளங்குகிறது மகாலட்சுமி திருமாலின் இதயத்தில் உறைபவள் அப்படித்தன் இதயத்தில் பசு அம்சமான திருமகளை வைத்திருக்கும் மகாவிஷ்ணுவை ஐயப்பனின் தாயாகிய மோகினி அவதாரத்தை பசுவின் நெய் குறிக்கிறது ஆகவே தேங்காயும் அதனுள் நிரப்பி இருக்கும் நெய்யும் சிவனையும் விஷ்ணுவையும் உணர்த்துகின்றன தன்னுடைய பெற்றோரை உணர்த்தும் இந்த நிவேதனம் சுவாமிக்கு படைக்கப்படுவதில் அவர் மிகுந்த சந்தோஷம் அடைவார் பக்தனுக்கு அருள் பாலிப்பார் இருமுடியின் பின்முடி பையில் மஞ்சள் தூள் அரிசி பருப்பு வெள்ளம் பொருட்கள் இருக்கும் காட்டு வழியில் நடைபயணமாய் செல்லும் பக்தர்கள் இந்த வழியிலேயே சமைத்து சாப்பிட்டு தொடரலாம் என்பதற்காகவே இருமுடிகளில் அரிசி பருப்பு போன்ற உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும் ஐயப்பனை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் தலைமீது சுமந்து செல்லும் பொருட்கள் பயணத்தின் போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது போல் அவனுடைய தலைகணமும் குறைய வேண்டும் அவனுடைய ஆணவம் அகங்காரம் செருக்கு மமதை பொறாமை போன்ற எல்லா தீய குணங்களும் அவனை விட்டு விலக வேண்டும் சபரிமலையில் உள்ள ஐயப்பனை தரிசிக்க பக்தர்கள் அனைவரும் எரிமேலி என்ற இடத்தில் ஒன்று கூடுவார்கள் எரிமேலியை சபரிமலையின் நுழைவாயில் என்றே சொல்லலாம் இங்கு பந்தள மன்னர் ராஜசேகரனால் கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோவில் உள்ளது இந்த கோவிலுக்கு எதிரில் வாவரின் பள்ளிவாசல் உள்ளது ஐயப்ப பக்தர்கள் பாவர் சுவாமியை வணங்கி அங்கு தரப்படும் விபூதி பிரசாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் இந்த எரிமேலையில் தான் முக்கியமான நிகழ்வான பேட்டை துள்ளல் என்ற நிகழ்வு நடைபெறும் நடனமாடுவார்கள்ட்டைல் முடிந்த பின்பும் அங்கே வரும் கன்னிசாமிகளுக்கு ஒரு சரக்கோலும் ஒரு கருப்பு நாடாவும் கொடுக்கப்படும் இருமேளையில் பேட்டைத் துள்ளலை முடித்துவிட்டு பயணத்தை தொடரும் பக்தர்கள் பெருத்தோடு கோட்டைப்பாடி ஆகிய இடங்களை கடந்து காளை கட்டி என்ற பகுதிக்கு வருவார்கள் இந்த காளை கட்டி என்ற இடம்தான் மகிஷமுகியின் உடலின் மீது பகவான் நர்த்தனம் ஆடி தனது வெற்றி கழிப்பை வெளிப்படுத்திய இடம் அந்த நந்தனத்தை காண வந்த சிவபெருமான் அவரது காளையை அங்கேயே மரத்தில் கட்டி வைத்ததால் அந்த இடம் காளை கட்டி என்று அழைக்கப்படுகிறது அதன் பின்பு அழுதா நதியில் நீராடி மூழ்கும் போது பக்தர்கள் நதிக்குள் கிடைக்கும் கல் ஒன்றை எடுத்துச் சென்று ஓகும் வழியில் உள்ள கல்லிடும் குன்று என்ற இடத்தை அடைந்து அருக்கியை சமாதி செய்த இடத்தில் அந்த கல்லை வைப்பார்கள் அதனால் அந்த இடம் குன்று என்று அழைக்கப்படுகிறது அதனைத் தொடர்ந்து இஞ்சிப்பாறை கோட்டையை கடந்து உடும்பாறை கோட்டையில் ஸ்ரீ பூதநாதரை வணங்கி விபூதி எனப்படும் சாம்பலை பெருதல் பின்பு சபரிமலை செல்லும் வழியில் பக்தர்கள் புண்ணிய நதியான பம்பை நதியில் குளித்து தன்னுடைய பாவங்களை நிற்குமாறு ஐயப்பனிடம் வேண்டி அங்கு தங்கி பம்பாஸ்தி என்ற நிகழ்ச்சியில் நூத்தி எட்டு அடுப்புகளின் சாம்பலை கன்னிசாமிகள் தங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்வார்கள் அதன் பிறகு விநாயக பெருமானை வணங்கி சபரிமலை நோக்கி யாத்திரை செல்வார்கள் பின்பு அப்பாச்சி மேட்டை கடந்து நீலிமலையை சென்றடைவார்கள் அதன் பின்பு சபரி பீடத்தை கடந்து மகிஷமுகிக்கவே சரங்குத்தி என்ற இடத்தில் இருக்கும் ஆலமரத்தில் கன்னிசாமிகள் கருப்பு வணங்குவார்கள் இது கன்னிசாமியின் வரவை பதிவு செய்யும் நிகழ்ச்சி இதை பார்த்த லீலாவதி பெருமூச்சு விட்டு அடுத்த வருடத்திற்காக காத்திருப்பாள் சபரிமலையின் அறிவிப்பு தத்வாமசி விஸ்வ சாகோத்தியம் சொல்லி தெரிவிக்கின்ற மகா மந்திரம் ஆராதனை அபித்யார் சுவாமி தெரிகின்ற காட்சியும் காண முடியாத ஒரு காட்சியாகும் காடும் அருவிகளும் இயற்கை தருகின்ற ஒரு வரப்பிரசாதமாகும் பின் ஐயம்மனின் சன்னிதானத்திற்கு முன்பு உள்ள தத்துவங்கள் பதினெட்டான பகவான் தத்வாதீனாக இருக்கிறார் என்பதை உணர்த்தும் பதினெட்டு படிகளை ஏறிச் சென்று ஐயப்பன் சன்னிதானத்தை அடைந்து தன்னுடைய பாவங்களையும் தோஷங்களையும் கஷ்டங்களையும் நீக்குமாறு வேண்டி பக்தி பரவசம் அடைந்து அன்று இரவு அங்கு தங்கி மகிழ்வார்கள் மறுநாள் காலையில் ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் செய்து மாளிகை புறத்து அம்மனை தரிசித்து தான் செய்த பாவங்களை நீக்குமாறு வேண்டிக் கொள்வார்கள் மகர விளக்கு பூஜைக்கு முன்பு ஐயப்பனுடைய தங்க ஆபரண பெட்டியை பந்தள ராஜ்யத்தில் இருந்து சபரிமலைக்கு கொண்டு செல்லும் பொழுது ஆகாயத்தில் ஆபரண பெட்டிக்கு வழிகாட்டியாக கருடன் கூடவே பறந்து செல்வது ஒரு சிறப்பு அம்சமாகும் ஐயப்பனுடைய சிறப்பு அம்சம் பிரம்மச்சரியம் மேற்கொண்டு வரும் பக்தர்களுக்கு அருள் புரிவதாகும் அதனால் பத்து வயதிற்கு மேலுள்ள பெண்களும் ஐம்பது வயதிற்கு குறைவான பெண்களும் ஐயப்பனை தரிசிக்க சபரிமலைக்கு செல்லக்கூடாது மண்டல பூஜை முடிந்த பிறகு மகர விளக்கு பூஜை ஆரம்பமாகி மகர விளக்கு பூஜை நிறைவடையும் தினத்தன்று மகர சங்கராந்தி பூஜை நடைபெறும் அச்சமயத்தில் சுவாமி ஐயப்பன் ஆகாயத்தில் புத்திர நட்சத்திரமாக பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார் பக்தர்கள் சபரிமலையில் பிரசாதமாக விற்கப்படும் அரவண பாயாசம் அப்பம் நெய் ஆகியவற்றை வாங்கிக் கொண்டு மீண்டும் பம்பா நதியை வந்தடைந்து பின்னர் தங்கள் இல்லத்திற்கு சென்றடைவார்கள் தங்கள் இல்லத்தில் தான் கொண்டு வந்த பூஜை பொருட்களை பூஜை அறையில் வைத்து ஐயப்பனை மனதார வேண்டிக் கொண்டு குருசாமியின் துணையோடு மாலையை கழற்றி விரதத்தை முடிப்பார்கள் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா